இலச்சிவாக்கம் கிராமத்தில் கல்வி வளர்ச்சிக்குழு சார்பில் இறுதித் தேர்வில் தேர்ச்சி பெற்ற மாணவர்களுக்கு பாராட்டு விழா மற்றும் ஊக்க பரிசு தொகை வழங்கும் நிகழ்ச்சி நடைபெற்றது. திருவள்ளூர் மாவட்டம் எல்லாபுரம் ஒன்றியம் இலச்சிவாக்கம் கிராமத்தில் கல்வி வளர்ச்சிக்குழு சார்பில் இரண்டாயிரத்து இருபத்தி மூன்று இரண்டாயிரத்து இருபத்தி நான்கு கல்வியாண்டில் நடைபெற்ற இறுதித் தேர்வில் பத்தாம் வகுப்பில் தேர்ச்சி பெற்ற பதிமூன்று மாணவ மாணவிகள், பனிரெண்டாம் வகுப்பில் தேர்ச்சி பெற்ற ஆறு மாணவ மாணவிகள் மற்றும் அதிக மதிப்பெண்கள் எடுத்த மாணவர்கள் உள்ளிட்ட பத்தொன்பது மாணவர்களுக்கு பாராட்டு விழா மற்றும் கௌரவப்படுத்தி ஊக்கத்தொகை வழங்கும் நிகழ்ச்சி இக்கிராமத்தில் உள்ள ராமர் கோவில் வளாகத்தில் நடைபெற்றது. இதில் பத்தாம் வகுப்பைச் சேர்ந்த மகாவிஷ்ணு, வித்யா, சுபஸ்ரீ, புருஷோத்தமன், தருண் சீனிவாசன், லட்சுமணன், அனுஷா ஸ்ரீ, குரு தேஜா, முகிலன், வைஷ்ணவி, நிரஞ்சன், வெற்றிவேல், சுரேந்தர், பனிரெண்டாம் வகுப்பைச் சேர்ந்த தனலட்சுமி, சக்திவேல், ஆர் ஜீவிதா, யோகேஷ், டில்லி பாபு, எம் ஜீவிதா உள்ளிட்ட பத்தொன்பது மாணவர்களுக்கு E K S Kannivel, V P Ravikumar, S Sivasankar, K V Lokesh, M Karthik மற்றும் கல்வி வளர்ச்சிக்குழு நிர்வாகிகள், பொதுமக்கள், பெரியோர்கள் இம்மாணவர்களுக்கு கல்வியால் வாழ்க்கை தரம் உயரும் என்பதை எடுத்துக் கூறி பாராட்டி பேசினார். இதன் பின்னர் பூமாலை, பதக்கம் அணிவித்து நினைவு பரிசு, ஊக்கத்தொகை உள்ளிட்டவைகளை வழங்கினர்.
சொல்ல மாட்டாங்க, டியூஷன் கரெக்டா போக மாட்டோம், பத்து ரூபா ஃபீஸ் சரியா கட்ட மாட்டாங்க யாரும். பத்து ரூபா ஃபீஸ். எங்க அப்பா நிறைய பணம் வச்சுன்னு இருப்பாரு. நாங்க வந்து இருபத்தஞ்சாம் தேதி தான் ஃபீஸ் கொடுப்போம். எல்லாரும் அஞ்சாம் தேதி கொடுத்துருவாங்க. எங்க அப்பா இருபத்தஞ்சாம் தேதி தான் தருவாரு. அந்த பண கஷ்டத்தை காட்டி காட்டி வளர்த்தாரு. ஆனால் இந்த கல்வியை பத்தி பெருசா தெரியாது அவங்களுக்கு எல்லாம் சொல்றதுக்கு. இப்ப உங்களுக்கு வந்து கல்வியை பத்தி சொல்றதுக்கு இவ்வளோ ஆட்கள்லாம் இருக்கிறாங்க. அவங்க சொல்றதெல்லாம் நல்லா புரிஞ்சுக்கின்னு அனைவரும் பயன்பெறுமாறு கேட்டுக்கொள்கிறேன். வாய்ப்புக்கு நன்றி.
எல்லாரோட நம்ம கிராமத்துல இந்த அளவுக்கு இவ்வளவு சிறப்பா வந்து பேசுறாங்க. இன்னைக்குதான் ஆச்சரியமா இருக்கு எல்லாருமே. அது ஒரு வாய்ப்பு, எல்லாருக்குமே அந்த வாய்ப்பு கிடைக்கல. இன்னைக்குதான் அந்த வாய்ப்பு கிடைச்சிருக்கு. அவங்களுடைய ஆலோசனைகளும் அறிவுரை சிறப்பா.
கொடுக்கவில்லை. இந்த வாய்ப்பில பல உணர்வுபூர்வமான பகிர்வுகள் இங்கே நமக்குள்ளே நடந்திருக்கிறது. வாணி அவங்க பேசும்போது சொன்னாங்க, அவங்க அந்த ஒரு சிறிய துறையில சிறிய அரசாங்க வேலையில இருப்பதினால் அந்த வேலையின் மதிப்பை உணர்ந்து தன் மகளை எப்படியாவது ஒரு நிலைமைக்கு கொண்டு வந்து விட வேண்டும் என்ற ஆணித்தரமான முடிவை நம்ம கிராமத்தின் சார்பாக பாராட்டுகிறோம்.